அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன பத்தினா, தொழில் தடை பத்தி நாம பார்க்க போறோம். தொழில் தடை அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஏற்படுமா? இல்ல தசாபுத்தியை பொறுத்து வருமா? இல்ல சில பேருக்கு தொழிலே அமையாதா? அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கு. இப்ப தொழில் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை நீங்க எடுத்துக்கிட்டாலே, சொந்த தொழில் இருக்கு, அடுத்து வந்து ஒர்க்கிங் பார்ட்னரா போற மாதிரி இருக்கு, சில பேர்த்துக்கு கமிஷன் பேசிஸ்ல தொழில் அமையும். அப்போ தொழில் அப்படிங்கிறது முதல் போட்டு செய்யறது தான் தொழில் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. நீங்க ஒரு டைம் என்ன பண்றீங்கன்னா ஒர்க்கிங் பார்ட்னராக கூட போகலாம். முதல்லாம் வேற யாரும் போடுவாங்க, நீங்க வேலை மட்டும் செஞ்சு கொடுத்து அதன் மூலியமா ஒரு ஆதாயம் பார்க்கறதுன்னு ஒன்று இருக்கு. சில பேர்த்துக்கு கமிஷன் பேசிஸ்ல தொழில் பண்றதுன்னு ஒன்று இருக்கு. முதலே கிடையாது, கடையும் கிடையாது, ஆபீஸும் கிடையாது, எதுவுமே கிடையாது, ஃபோன் மட்டும் போதும். ஒரு பொருளை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாத்தி வர்றது கமிஷன் பேசிஸ்ல உள்ள தொழில். சில பேருக்கு தொழிலே தடையா இருக்கும், எந்த தொழில் தான் பண்றதுங்கிறது தெரியாது. அப்ப அவங்க என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு. இதை பத்தி இந்த பதிவுல பார்க்கலாம். பொதுவா நம்ம தொழில் அப்படிங்கிறதுக்கு லக்னத்துக்கு 10ஆம் இடத்தை பார்ப்போம். அப்போ ஒரு ஜாதகர் வந்து எந்த தொழில் பண்ணாலும் சிறப்பா இருக்கார், வெற்றி வாகை சூடுறார், காசு பணம் புழங்குது அப்படின்னா நம்ம பொதுவா பார்க்க வேண்டிய விஷயம் அவருடைய ஜாதகத்துல லக்னத்திலிருந்து 10ஆம் இடத்தை பார்க்கணும். அந்த லக்னத்திலிருந்து 10ஆம் இடம் எப்படி இருக்கு, அந்த 10ஆம் அதிபதி எப்படி இருக்கிறார், அந்த 10ஆம் அதிபதிக்கு இடம் கொடுத்தவர் எப்படி இருக்கார், சாரம் கொடுத்தவர் எப்படி இருக்காருன்னு அடிஷனலா பார்க்கணும். ஃபர்ஸ்ட் 10ஆம் அதிபதி நிலைமை என்ன, அவரு நீச்சமா இருக்காரா, உச்சமா இருக்காரா, ஆட்சியா இருக்காரா, மூல திரிகோண வீட்டுல இருக்காரா, நட்பான வீட்டுல இருக்காரா, பகை வீட்டுல இருக்காரா, 6 8 12 போயிட்டாராங்கிற மாதிரிலாம் பார்க்கணும். ஃபர்ஸ்ட் வந்து 10ஆம் அதிபதியுடைய நிலைமை. சரி, அதுக்கடுத்து ராசிக்கு 10ஆம் அதிபதி யாருன்னு பார்க்கணும். அந்த ராசிக்கு 10ஆம் அதிபதியும் ஒரு ஜாதகத்துல நல்ல நிலைமையில் இருந்தாருன்னா டபுள் ஓகே. அதற்கடுத்து காலபுருஷனுக்கு 10ஆம் அதிபதி யாருன்னு பார்க்கணும். காலபுருஷனுக்கு 10ஆம் அதிபதி யாரு? காலபுருஷன்கிறது செவ்வாய், அதுக்கு 10ஆம் அதிபதி யாரு? சனி பகவான் வருவார். அப்போ ஒரு மனிதனுடைய தொழிலை தீர்மானம் பண்றதுக்கு நம்ம முக்கியமா 3 கேட்டகரியை பார்க்கணும். லக்னத்துக்கு 10, ராசிக்கு 10, காலபுருஷனுக்கு 10ஆம் இடம். இந்த 3 இடத்து அதிபதிகளுமே ஒரு ஜாதகத்துல நல்ல நிலைமையிலிருந்து எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாமல் இருந்தாங்கன்னா அந்த ஜாதகருக்கு தொழில் பட்டைய கிளப்பும். எந்த தொழில் செய்தாலும் அதுல ஆகா ஓகோன்னு வரக்கூடிய அளவுக்கு அதிர்ஷ்டமுள்ள ஜாதகம் இந்த அமைப்புடைய ஜாதகம். எல்லாருக்கும் இந்த அமைப்பு இருக்குமா சார்னு கேட்டா சில பேருக்கு மாறி வரும். ஏதாவது ஒரு கேட்டகரி மட்டும் நல்லா இருக்கும், சில பேர்த்துக்கு 2 கேட்டகரி நல்லா இருக்கும், சில பேர்த்துக்கு 3 கேட்டகரி நல்லா இருக்கும், சில பேர்த்துக்கு 1 மட்டும் நல்லா இருக்கும், சில பேர்த்துக்கு எதுவுமே சரி இருக்காது.
அப்போ இந்த அமைப்பு இருந்தா தொழிலை ஜெயிக்கலாம் அப்படிங்கிறது காமன் ஃபேக்டரு. சில பேருக்கு வந்து எந்த தொழில் பண்ணாலும் பிரச்சனையா வருது அப்படின்னா, அந்த ஜாதகத்துக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவான் இந்த 3 கேட்டகரியுமே அவுட் ஆயிருக்கும். லக்னத்துக்கு 10, ராசிக்கு 10, காலபுருஷனுக்கு 10, 3மே அவுட் ஆயிருக்கும். சரி, இது மட்டுமா அப்படின்னா இந்த 3 அதிபதிகளுக்கும் வீடு கொடுத்தவர், சாரம் கொடுத்தவர் எல்லாருமே பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அப்போ இந்த அமைப்புடைய நபர்களுக்கு சொந்த தொழில் ஒத்து வராது அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிக்கணும். அப்ப இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க தான் ஒரு தொழில் செஞ்சு நஷ்டமாகி விட்டு போட்டு மறுபடியும் வேற தொழில் செஞ்சு அதையும் நஷ்டமாகி விட்டுட்டே இருப்பாங்க. முதல்ல உங்க ஜாதகத்துல நீங்க தொழில் செய்வதற்கு எல்லா சாத்தியக்கூறுகளும் உங்க ஜாதகத்தில் இருக்கிறதான்னு பார்க்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் நம்ம தொழில் பண்ணணும். இல்லைன்னா நம்ம ஒரு இடத்துக்கு எம்ப்ளாயி தான் வேலை பார்க்கணும், இல்லைன்னா வேற ஏதாவது அமைப்புகள் பார்த்துக்கணும். அப்போ உங்க ஜாதகத்துல உங்களுக்கு வருமானம் எப்படி வருது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். சில பேருக்கு இந்த அமைப்புகள் இருக்கும். பட் இருந்தாலுமே என்ன நடக்கும் அப்படின்னா தடைகள் ஏற்பட்டிருக்கும். அதுக்கு என்ன காரணம்னா, இந்த லக்னத்துக்கு 10, ராசிக்கு 10, காலபுருஷனுக்கு 10, இந்த 3 கேட்டகரிக்குமே தடை பண்ற மாதிரி கேதுவுடைய அமைப்பு இருக்கும். கேதுவுடைய தொடர்பு இருந்தா அவர்களுக்கு செய்யற தொழில பிரச்சனைகள், தடைகள்லாம் வந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறது நம்ம அடிப்படையில தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். அப்போ ஒரு மனிதனுக்கு சொந்த தொழில் ஒத்து வருமானு பார்க்கறதுக்கு இந்த விதிகளை ஃபாலோ பண்ணணும். அந்த தொழிலை மேன்மை அடைகிறதுக்கு இந்த 3 கிரகங்களுக்கும் கேதுவுடைய தொடர்பு இல்லாம இருந்தா செய்யற தொழிலை மேன்மை அடையும். கேதுவுடைய தொடர்பு இருந்தா செய்யற தொழில இடர்பாடுகள் வரும், பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறது நம்ம ஜென்ரலா தெரிஞ்சுக்கலாம். அப்போ சில பேருக்கு வந்து தொழிலே கூடாது அப்படின்னா இந்த 3 பாவங்களும் பாதிக்கப்பட்டிருந்தா அவங்க சொந்த தொழில் பண்ணக்கூடாது. அவங்க ஜாதகத்துல வேற ஏதாவது இடத்துக்கு எம்ப்ளாயா வேலைக்கு போகலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்போ உங்க ஜாதகத்தை பொறுத்து உங்களுடைய வருமானம் வரக்கூடிய வழி சொந்த தொழிலா, ஒரு இடத்துக்கு சம்பளத்துக்கு வேலைக்கு போறதா, அல்லது கமிஷன் பேசிஸ்ல தொழில் பண்றதா அப்படிங்கிறது நம்ம ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம சொன்னது எல்லாமே பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அதில் உள்ள கிரக அமைப்புகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. பொதுவான தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. நன்றி, வணக்கம்.